இயேசுக்கே புகழ் நீதிமொழிகள் அதிகாரம் இருவது திராட்சை ரசம் ஒழுங்கினத்தை தோற்றுவிக்கும் போதை தரும் குடி அமளியை தோற்றுவிக்கும் அவற்றில் நாட்டம் கொள்பவர் மடையறி அரசரின் சிரம் சிங்கத்தின் முழக்கத்திற்கு நிகர் அரசருக்கு சினமூட்டுகிறவர் தம் உயிரை இழப்பார் விவாதத்தில் ஈடுபடாதிருத்தல் மனிதருக்கு அழகு ஏனெனில் மூடராய் இருக்கும் எவரும் விவாதத்தை விரும்புகின்றனர் சோம்பேரி பருவத்தில் முழுது பயிர் செய்ய மாட்டார் அவர் அறுவடை காலத்தில் விளைவை எதிர்பார்த்து ஏமாறுவார் மனிதர் மனத்தில் மறைந்திருக்கும் எண்ணம் ஆழமான நீர்நிலை போன்றது மெய்யறி உள்ளவரை அதை வெளிவரச் செய்வார் பலர் தம்மை வாக்கு பிறளாதவர் என கூறிக்கொள்வர் ஆனால் நம்பிக்கைக்குரியவரை கண்டுபிடிக்க யாரால் இயலும் எவர் களங்கமற்ற நேர்மையான வாழ்க்கை நடத்துகிறாரோ அவருடைய பிள்ளைகள் அவரின் காலத்திற்கு பின் பேறு பெறுவார்கள் மன்னன் நீதி வழங்கும் இருக்கையில் வீச்சிருக்கும் போது தன் பார்வையாலேயே தீமையானவற்றையும் சலித்து பிரித்து விடுவான் என் இதயத்தை தூயதாக்கிவிட்டேன் நான் பாவம் நீக்க பெற்று தூய்மையாய் இருப்பேன் என்று யாரால் சொல்லக்கூடும் பொய்யான எடை கற்களையும் பொய்யான அளவைகளையும் பயன்படுத்துகிறவரை ஆண்டவர் அருவருக்கின்றார் சிறுவரையும் அவருடைய செயல்களையும் கொண்டே அறியலாம் அவர் உண்மையும் நேர்மையானவரா என்று சொல்லிவிடலாம் கேட்கும் காது காணும் கண் இவ்விரண்டையும் ஆண்டவரே படைத்தார் தூங்கிக் கொண்டே இருப்பதை நாடாதே நாடினால் ஏழையாவை கண் வெளித்திரு உனக்கு வயிறார உணவு கிடைக்கும் ஒரு பொருளை வாங்கும்போது தரம் குறைவு விலை மிகுதி என்று ஒருவர் சொல்வார் வாங்கி சென்ற பின் தாம் திறம்பட செய்ததாக நினைத்து தம்மையே மெச்சிக்கொள்வார் பொன்னையும் முத்துகளையும் விட அறிவுள்ள பேச்சே விலையுயர்ந்த அணிகலன் அந்நியருடைய கடனுக்காக பிணை நிற்கிறவருடைய ஆடையை எடுத்துக்கொள் அதை அந்த கடனுக்காக பிணைய பொருளாக வைத்திரு வஞ்சித்து பெறும் உணவு சுவையாயிருக்கும் ஆனால் பின்னர் அது வாய் நிறைய மணல் கொட்டியது போலாகும் நல்ல அறிவுரை கேட்டு திட்டமிட்டால் வெற்றி பெறுவாய் சூழ்ச்சி முறையை வகுக்கும் முன் போரை தொடங்காதே வம்பளப்போன் மறை செய்திகளை வெளிப்படுத்தி விடுவான் வாயாடியோடு உறவாடாதே தந்தையையும் சபிக்கிறவனின் விளக்கு காரிருள் வேலையில் அடைந்து போகும் தொடக்கத்தில் தொடக்கத்திலேயே விரைவில் கிடைத்த உரிமை சொத்து இறுதியிலேயே ஆசை பெற்றதாய் இராது தீமைக்கு தீமை செய்வேன் என்று சொல்லாதே ஆண்டவரையே நம்பியிரு அவர் உன்னை காப்பார் பொய்யான இடைக்கற்களை பயன்படுத்துகிறவரை ஆண்டவர் அருவறுக்கிறார் போலி துலாக்கோலை பயன்படுத்துவது முறையற்றது மனிதனுடைய வாழ்க்கை பாதையை ஆண்டவர் அமைக்கின்றார் அப்படி இருக்க தன் வழியை மனிதனால் எப்படி அறிய இயலும் எண்ணாமல் ஒன்றை கடவுளுக்கு படையல் என நேர்ந்து விட்டு அப்பொருத்தனையை பற்றி பிறகு எண்ணுவது கண்ணியில் கால் வைப்பதாகும் ஞானமுள்ள அரசன் பொல்லாரை பிரித்தெடுப்பான் அவர்கள் மீது சக்கரத்தை ஏற்றி நசுக்குவான் ஆண்டவர் மனிதருக்கு தந்துள்ள ஆவி ஒரு விளக்கு அது அவர்களின் உள்ளத்தில் இருப்பதையெல்லாம் ஆய்ந்தறியும் அன்பும் உண்மையும் மன்னவனை ஆட்சியில் நீடித்திருக்க செய்யும் அன்பாகிய அடிப்படையிலேதான் அவனது அரியனை நிலைத்து நிற்கும் இளைஞருக்கு உயர்வளிப்பது அவர்களது வலிமை முதியோருக்கு பெருமை தருவது அவர்களது நரைமுடி நைய புடைத்தலே மனத்தின் மாசகற்றும் கசையடி கொடுத்தலே உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் ஆமை